அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு. ஆமாங்க, நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசியினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். தமிழ் மாதங்கள் 12லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு அதீத ஆற்றலும் சக்தியும் படைத்திருக்குன்னு சொல்லலாம். அதில் ரொம்ப முக்கியம் ஆடி மாதம், தை மாதம், இந்த புரட்டாசி மாதம்னு சொல்லலாங்க. புரட்டாசி அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசியில பெருமாள் வழிபாடும் அம்பிகை வழிபாடும் மகாலட்சுமியினுடைய வழிபாடும் முன்னோர் வழிபாடும் மிகப்பெரிய ஏற்றத்தை ஒரு மானிடருக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, புரட்டாசி மாதம் அப்படின்னாலே அது பெருமாள் மாதம் நம்ம சொல்லலாம். அதுலேயும் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா பெருமாளை நினைத்து பெருமாளுக்காக தலிகையிட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷங்கள் நிறைந்த ஒரு மாதம்தான் இந்த புரட்டாசி அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இப்போ நாளைக்கு புரட்டாசியின் முதல் நாளாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், என்ன செய்து பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா கஷ்டங்கள் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லாருக்கும் ஒரு தேடுதலாகவே இருக்கும். என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் நாளை புதன்கிழமையோடு ஆரம்பிக்குதுங்க. புரட்டாசியில் எல்லாருக்குமே ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்றது தான் ஆசையாக இருக்கும். நாளை வரக்கூடிய இந்த செப்டம்பர் 17ஆம் தேதி அப்படின்றது பெருமாளை வழிபாடு செய்ய ஒரு ஏகபோகமான நாள்னு சொல்லலாம். அதுலேயும் ஏகாதேசியும் வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். புதன் கிரகத்திற்கு உரிய ஒரு மாதமாகவே இந்த புரட்டாசி இருக்கும். அந்த புதனுக்குரிய அதிதேவதை பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அதனால தான் புதன்கிழமையிலையும் பெருமாள் வழிபாடு செய்யறது, புரட்டாசி முதல் நாளாக இருக்கும் பொழுது வழிபாடு செய்யறது அப்படின்றது உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சரி செய்து உங்களுக்கு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க பெருமாள் காத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அதில் இருந்து விடுபட காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் சரணடைந்தோம் அப்படின்னா துன்பங்கள் நீங்கி பெருமாள் நம்மை காத்தருள்வார் அப்படின்றதே நம்பிக்கை. நாளைக்கு அதிகாலையிலேயே எழுந்து முடிந்தா இன்னைக்கு நீங்கள் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை சாமான்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே எழுந்து, இல்லைங்க என்னால் பிரம்ம முகூர்த்தத்துலலாம் எழ முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்சம் ஒரு 6 மணிக்காவது எழுந்து காலை பொழுதுலேயே பெருமாளுக்குரிய ஒரு வழிபாடு, ரொம்ப எளிய முறை வழிபாடு தாங்க. அழகாக வாசலை கோலம் போட்டுக்கோங்க. மாயிழை கோலம் போடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை எல்லாருக்குமே கொடுக்கும்னு சொல்லுவாங்க. மாயிழை கோலம் போட்டுக்கோங்க. அதுக்காக பெருமாளை வழிபாடு செய்கிறவங்க பொதுவாக நம்ம நாமம் திருநாமம் இட்டுக்கிறது ரொம்ப விசேஷம்.
நெற்றியில் பார்த்தோம் அப்படின்னா திருநாமம் இட்டுக்கோங்க. பெருமாள் வழிபாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா பெருமாளை வந்து மனதில் நிறுத்தி வழிபாடு செய்கிறது தான். ஆக காலையிலேயே எழுந்து பெருமாளுக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லி அவருக்குன்னு சொல்லி சங்கு தீபம் சக்கர தீபம் வச்சுருந்தீங்கன்னா ஏற்றி வைத்து பெருமாளை வந்து வழிபாடு செய்யுங்க. அவரை வழிபாடு செய்யறதுனால பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். பெருமாளின் அருளும் சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும். அப்படின்றதுனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். காலையில் எழுந்துட்டோம், பெருமாளுடைய பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டோம். பெருமாளுக்குன்னு சொல்லி தீர்த்தங்கள் தயார் பண்ணிடுங்க. தீர்த்தம்னா உங்களுக்கு தெரியும், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு, துளசி இலை, சுத்தமான பன்னீர் சேர்த்துட்டு நம்ம அழகாக வந்து அவருக்குன்னு சொல்லி பெருமாளுக்கு வந்து நம்ம அழகாக தீர்த்தம் தயார்படுத்தி எடுத்து வச்சு பெருமாளை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். பெருமாளுடைய மாதம் அப்படிங்கிறதுனால முடிஞ்சால் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு புரட்டாசி முதல் நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் கூட்டம் வந்து அலைமோதும்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, கூட்டத்தை பார்க்காதீங்க, பெருமாளுடைய முகத்தை போய் முடிந்தால் பார்த்துட்டு வாங்க. இந்த கர்ப்பிணிகள், குழந்தைங்க, வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க இவங்கெல்லாம் ஆலயத்திற்கு போய் தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாதுங்க. வீட்டில் இருந்தபடியே பெருமாளை வந்து சேவிச்சுக்கோங்க. புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம எப்படி வந்து பெருமாளை வந்து வழிபாடு செய்து கோலாகலமாக கொண்டாடுறோமோ அதே மாதிரி 30 நாளும் அவரை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணும் பொழுது இருந்த கஷ்டங்களும் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் கொஞ்சம் கூட அழகாக எப்படி ஒரு காத்தடிக்கும் பொழுது மணல் பறந்து செல்லுமோ அதே போன்று உங்களது கவலைகளும் பறந்து செல்லும்னே சொல்லலாம். இந்த புரட்டாசியில் நீங்கள் இன்னொரு விஷயமும் செய்யணும். அதாவது அசைவம் தவிர்க்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அசைவம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பெருமாளுக்கு நம்ம வந்து சாப்பிடாம இருக்கிறது அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க. நம்ம இயற்கை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து இந்த காத்தடி நாள்னு சொல்லுவாங்க. தட்பவெட்ப சூழ்நிலை வந்து மாறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால நம்ம அசைவம் இந்த மாதிரி மாதங்களில் சாப்பிடும்பொழுது உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். இதனால தேவையில்லாத உடல் உபாதைகள் உண்டாகும்னு சொல்லி நமக்கு ஆராய்ச்சியின் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. அதனாலவும் கூட இந்த மாதம் அசைவம் தவிர்க்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ஆக இந்த அசைவத்தை தவிர்த்துட்டு பெருமாளை வந்து மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னாலே அனைத்தும் இல்லத்தில் வந்து அழகாக சேரும்னே சொல்லலாங்க. பெருமாளினுடைய பரிபூரண அன்பை பெறணும் அப்படின்னா இந்த புரட்டாசியில் விரதம் இருந்து வழிபாடு பண்ணி தான் பாருங்களேன், அப்புறம் தெரியும் ஒரு நல்ல மாற்றம். சரி, நிறைய பேருக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். புரட்டாசி அப்படின்னா அசைவம் தவிர்த்துடுறோம், ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறோம், சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்கிறோம், அதுக்கப்புறம் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவருக்கு தானம்லாம் செய்கிறோம். இது எல்லாமும் என்னால் செய்ய முடியுங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எதையும் என்னால் நேரத்திற்கு செய்ய முடியாது, காலம் கடந்து பரவாயில்லைங்க, காலையிலே தான் எல்லாமே செய்யணும்னு கிடையாது. முடிந்ததை முடியும் பொழுது செய்யுங்க. முடிந்தால் பிரம்ம முகூர்த்த வேலை செய்கிறது ரொம்ப விசேஷம்னு தான் நான் சொல்கிறேனே தவிர எதை முடியுமோ அதை நீங்கள் செய்யறதும் ஒரு அழகாக உங்களுக்கு பெருமாள் கிட்டே இருந்து ஒரு கிஃப்ட் மாதிரியான பிளெஸிங் கண்டிப்பாக வந்து சேருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், பெருமாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா துளசி கொண்டு அவர் வந்து அலங்காரம் பண்ணும் பொழுது மனம் மகிழ்ந்து உங்களுக்கு தேவையானவற்றை அவர் அருள்வார்னு சொல்லுவாங்க. அதனால் துளசி கிடைச்சா கைப்பிடி துளசியவாது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு சேர்த்துடுங்க, அவருக்கு சேர்க்க தவறாதீங்க. இந்த சனிக்கிழமையில் வர சனிக்கிழமையாக இருக்கட்டும், இரண்டாவது சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமைன்னு சொல்லி ஒவ்வொரு சனிக்கிழமையும் பார்த்தோம் அப்படின்னா பெருமாளுக்கு வந்து தலிகையிட்டு வழிபாடு செய்யறதும் ஏற்றத்தை கொடுக்கும். தலிகைனா உங்களுக்கே தெரியும், நம்ம அசைவம் தவிர்த்துட்டு நம்ம இந்த கலவை சாதங்கள்லாம் தயார் பண்ணிட்டு வடமாலை கட்டி போட்டு துளசி மாலை சேர்த்துட்டு மாவிளக்கு போட்டுட்டு அவருக்கு அழகாக துளசி தீர்த்தம் தயார் பண்ணி எடுத்து வச்சு பானகம் எடுத்து வச்சு அவருடைய திருநாமத்தை சொல்லி கோவிந்தா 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 கோவிந்தான்ற அந்த முழக்கத்திற்கு பார்த்தீங்கன்னா மதிமயங்கி உங்கள் இல்லத்தில் குடிகொள்ள பெருமாள் காத்திருக்கின்றார்னே சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வந்து ஒவ்வொரு வகையில் வழிபாடு செய்யலாம். அதெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை கொடுக்குறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். மனதார நம்புங்க. வாழ்க்கையில் நிச்சயம் நமக்கு ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லி நம்பி பெருமாளினுடைய பாதத்தை இறுகப்படுத்து பெருமாளை இந்த புரட்டாசியில் கோவிந்தா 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 கோவிந்தான்ற கோஷத்தோடு அவர் அழைத்து பாருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.